ஐந்தாம் ஆண்டில் திமுக ஆட்சி, தமிழ்நாடு எங்கும் முழங்கட்டும் திராவிட மாடல் சாதனைகள், stalin பெருமிதம். சந்தர்ப்பவாத கூட்டணி அமைத்து தமிழ்நாட்டுக்கு துரோகம் பிழைப்பவர்களுக்கும் அவர்களின் மறைமுக கூட்டாளிகளுக்கும் திமுகவை வீழ்த்திட முடியாதா என்ற தொடர் தோல்வியின் ஆற்றாமையால் தவிக்கிறார்கள் எனவும், அடுத்த 5 ஆண்டுகளும் திராவிட மாடல் நல்லாட்சி தொடரும் என்று திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான MK.Stalin தெரிவித்துள்ளார். திமுக தலைவராக தான் சந்தித்த முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்று தமிழ்நாடு முதலமைச்சரானார் MK.Stalin. கடந்த 2021 மே மாதம் 7ஆம் தேதி அவர் முதல்வராக பதவியேற்றார். நாளையுடன் திமுக ஆட்சி அமைந்து 4 ஆண்டுகள் நிறைவடைந்து 5ஆம் ஆண்டு தொடங்குகிறது. இந்நிலையில் அடுத்த 5 ஆண்டுகளும் திராவிட மாடல் நல்லாட்சி தொடரும் என்று திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான MK.Stalin தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக திமுக தொண்டர்களுக்கு அவர் எழுதியுள்ள மடலில், முத்துவேல் கருணாநிதி stalin என்னும் நான் என பதவியேற்பு உறுதிமொழி ஏற்று இந்த மே மாதம் 7ஆம் நாளுடன் 4 ஆண்டுகள் நிறைவடைந்து 5வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. உங்களில் ஒருவனான என் தலைமையிலான நமது திராவிட மாடல் அரசு நம்பிக்கை வைத்து ஆட்சியை ஒப்படைத்த தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்குமான திட்டங்களை வழங்கிடும் நல்லாட்சியை வழங்கி வருகிறோம். 2021ஆம் ஆண்டு தேர்தல் வெற்றி சான்றிதழை நம் உயிர் நிகர் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் தன் அண்ணன் அருகே நிரந்தர ஓய்வெடுக்கும் இடத்தில் காணிக்கையாக்கிவிட்டு செய்தியாளர்களை சந்தித்த போது வாக்களித்த மக்களுக்கு மட்டுமின்றி வாக்களிக்காத மக்களுக்கும் இவர்களுக்கு வாக்களிக்க தவறிவிட்டோமே என்று நினைக்கக்கூடிய அளவிலான ஆட்சியை வழங்கிடுவோம் என்று அளித்த உறுதிமொழியை காப்பாற்றும் வகையில் திராவிட மாடல் அரசு எல்லாருக்கும் எல்லாம் என்ற லட்சியத்துடனான அனைவருக்குமான அரசாக திகழ்கிறது. இந்தியாவின் பிற மாநிலங்களுக்கும் கொள்கை ரீதியான நமது என்றும் எதிரானவர்கள் ஆள்கின்ற மாநிலங்களுக்கு கூட திராவிட மாடல் அரசினுடைய திட்டங்களை பின்பற்றும் வகையில் முன்னோடியாக அரசாக முதன்மையான அரசாக தமிழ்நாட்டை இந்த 4 ஆண்டுகளில் உயர்த்திருக்கிறோம். நலன் தரும் திட்டங்கள் நாடு போற்றும் சாதனைகளுடன் 5வது ஆண்டில் திராவிட மாடல் அரசு பெருமிதத்துடன் அடியெடுத்து வைக்கிறது. அடுத்த 5 ஆண்டுகளும் இந்த நல்லாட்சி தொடரும் என்பதை தமிழ்நாட்டு மக்களின் மனநிலை காட்டுகிறது என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
श्रेयस भाई, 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 यहाँ पे श्रेयस भाई, एक लोग
श्रेयस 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 भाई, अरे हटना भाई, वहाँ हिला मत भाई, हिला मत।
श्रेयस श्रेयस भाई,
भाई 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 भाई,
श्रेयस भाई,
thank you sir, thank you भाई।